ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, கடும் மனவேதனையை நீ அனுபவித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். உன்னுடைய மனதிற்குள் என்னிடம் அதை பகிர்ந்து கொண்டு வருகின்றாய். அப்பா முருகா, என்னை காப்பாற்றி இந்த வேதனையிலிருந்து வெளிக்கொண்டு வா. பயனற்று போயிருக்கும் இந்த வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொடு. அர்த்தமற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொடு. என்னுடைய மனதின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடு முருகா என்று உன்னுடைய வேண்டுதலை மனதிற்குள் அன்போடும் பக்தியோடும் பாசத்தோடும் என் முன் வைக்கின்றாய். உன்னை நான் என் குழந்தையாக என்றோ தேர்ந்தெடுத்து விட்டேன் அல்லவா? இப்படி உன்னுடைய மனம் எதற்கும் கலங்கி நிற்கலாமா? என்னுடைய துணை இருப்பதால் உன் வாழ்க்கையில் நீ எல்லா வளங்களையும் சுகங்களையும் இன்பங்களையும் அனுபவித்தே தீருவாய் என்பது உன் விதியாக இருக்கின்றது. நீ எந்த திசையை நோக்கி புறப்பட்டாலும் அந்த திசையில் உனக்கான நன்மைகளை நான் வாரி வாரி இனி வழங்கிக் கொண்டே இருப்பேன். இனிமேலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழக்காமல் மன தைரியத்தோடு உற்சாகத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிறைய பெற வேண்டும் என்று வேலையை செய்ய போகின்றாய். பல நேரங்களில் பல விஷயத்திற்காக கலங்கி போயிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனம் இப்பொழுது ஒரு புது தெளிவை பெற தொடங்கிவிட்டது. துயரத்தில் இருக்கும் நீ, துன்பத்தில் இருக்கும் நீ முருகனுடைய துணையால் இன்பத்தின் பக்கம் அழகாக அழைத்து வரப்பட்டிருக்கின்றாய். நீ வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். பிரச்சனைகளை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியை பெருமளவு பெறப்போகின்றாய். நீ விரும்பிய நேரத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவேன். உனக்கான அற்புத தரிசனத்தை நான் கொடுப்பேன். உன் மனதின் ஏக்கங்களையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். இழந்ததை மீண்டும் நீ பெறுவதற்கான வாய்ப்புகளை உனக்காக ஏற்படுத்தி கொடுப்பேன். நீ வேண்டாம் என்று சில விஷயங்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றாய். அது உன் வாழ்க்கையில் பலன் கொடுக்காது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். வேண்டாம் என்று நீ ஒதுக்கிய விஷயங்களை உன் வாழ்விற்கான அவசியமாக மாற்றி உன் கரங்களில் நிறைவான மகிழ்ச்சியோடு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கையே முடிந்து விட்டது முருகா என்று எப்பொழுதும் மனதிற்குள் சிந்தித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையின் புத்தம் புது தொடக்கம் இன்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. நீ ஆராயாத விஷயங்களையெல்லாம் உனக்காக நான் ஆராய்ந்து அதன் அவசியத்தை புரிய வைத்து உன்னுடைய வாழ்விற்கு தேவையான இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கும் அற்புதமான காலம் இது. போதிக்கும் போது புரியாத விஷயங்கள் எல்லாம் பாதிக்கும் போது புரிய வருகின்றது.
சில விஷயங்களை நான் ஆங்காங்கே உனக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த விஷயங்கள் என்னவென்று நீ உணரவும் செய்கின்றாய். ஆனால் அதை கடைபிடிக்கும் பொழுது அந்த நிலையிலிருந்து மாறி வேறொரு திசைக்கு செல்வதால் பல பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. இனிமேல் அப்படி இல்லாமல் உன்னுடைய மனதை முழுமையாக என் பக்கம் நீ ஈடுபடுத்தி வெற்றி காணப் போகின்றாய். முருகனை முழுமையாக நினைத்தால் முடிவு உனக்கு சாதகமாக மாறும். என்னுடைய வாக்கை அனுதினமும் கேட்டு நிம்மதி கொள்கின்றாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் இரு. கஷ்டம் என்று ஒன்று வந்தால் இந்த கந்தனின் கரங்கள் காப்பாற்ற தானாக வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். கஷ்டம் இவ்வளவு இருக்கின்றதே என்று கவலைப்படாமல் இந்த கந்தனின் கரங்கள் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நம்பி வாழ வேண்டும். எல்லா தருணங்களிலும் என்னுடைய துணை உன் வாழ்க்கையில் அதிகமாக வந்திருப்பதால் நீ எதிர்பார்த்ததையும் மீறி பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தில் இப்பொழுது இருப்பதால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக உன்னுடைய செயல்பாடுகளை நீ செய்ய முயற்சி செய். உன்னுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாக மாறும். நல்லது நடக்கும்.